சிவாய நம. ஓம் சாய்ராம். திருப்புகழ் பற்றி எனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சத்தியமாக எனக்கு தெரியாது. கூட்டு பிரார்த்தனையின் போது இப்போ இந்த திருப்புகழ் புத்தகம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. கூட்டு பிரார்த்தனைக்காக ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை வைக்கும் பொழுது காண்பிக்கப்பட்ட பாடல் வந்து கனகம் திரள் திருப்புகழ் பாடல். இந்த புத்தகத்தின் வழியாக நம்ம வந்து ஒரு பிரார்த்தனை கேட்ட பொழுது அந்த கனகந்திரள் திருப்புகழ் பாடல் வந்து காண்பிக்கப்பட்டது. அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு நம்ம இந்த இதுவும் வேல்மாறலும் நம்ம கூட்டு பிரார்த்தனை நாற்பத்தெட்டு நாள் நிறைய பேர் அவங்களுக்காக பண்ணாங்க. கனகந்திரள் பாடலும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சமஷ்டி பாராயணம், அதாவது குழுவாக சேர்ந்து பாராயணம் பண்ணுங்க. குழுவாகனா அதாவது அவங்கவுங்க தனித்தனியாக பாராயணம் பண்ணாலும் ஒரு குழுவாக அவங்களுக்காக பாராயணம் பண்ணும் பொழுது என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் அவங்களுக்காக வந்து ரேஸ் பண்ணப்பட்டது. இது இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எங்கேருந்து கானாலேருந்து ஒரு மூன்றரை லட்சம் வந்தது. திடீர்னு ஒருத்தர் யூஎஸ்லேருந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இணைந்து ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்து பதினேழாயிரம், யூகே அமெரிக்கா சேர்ந்து ஒரு நாலரை லட்சம். ஸோ இந்த மாதிரி எப்படி பணம் வந்தது அப்படின்னு வந்து தெரியாது. கனகந்திரள், அதாவது இப்போ இவங்களுக்கு வந்து முப்பத்தேழு வயசு தான், ரெண்டு குழந்தைங்க, பதிமூணு வயசில் பதினஞ்சு வயசில். அப்போ வந்து என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவரிடம் கேட்ட பொழுது கனகந்திரள் திருப்புகழ் வந்து முன்பு செய்த அத்தனை பாவங்களையும் அழிக்கும் வண்ணம் வந்து கர்ம வினைகளை அழிக்கும் வண்ணம் அந்த பாடல் வந்து காண்பிக்கப்பட்டது. இதுதான் எங்களுக்கு கிடைத்த திருப்புகழோட முதல் அனுபவம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பிரார்த்தனை வந்து நம்ம இந்த மழைக்காக வந்து வைக்கும் பொழுது இலங்கையில் வந்து இந்த புயல் செய்த டிட்வா புயல் செய்த அந்த பயங்கர சேதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கிருந்து நமக்கு தமிழ்நாடு ஆந்திராவை நோக்கி நமக்கு புயல் வருது அப்படிங்கிறப்ப கூட்டு பிரார்த்தனைக்காக திரும்பவும் இந்த புத்தகத்திலிருந்து திருப்புகழ் புத்தகத்திலிருந்து ஒரு பாடல் நம்ம வந்து குத்து மதிப்பாக ரேண்டமாக தான் ஒரு பேஜை வந்து திறந்தோம். அதில் வந்து இந்த நீலங்கொள் மேகத்தின்னு சொல்லி வந்திருந்தது. அந்த புத்தகத்தில் கொடுத்திருந்த விளக்கத்தின்படி அதில் கடலையும் வற்றச் செய்யும், வேலால் கடலையும் வற்றச் செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்திருந்தது. அதற்கு முன்னாடி இந்த பிரார்த்தனைக்கு முன்பு நம்ம வந்து எப்படி இருக்குது சூழல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் வந்து கடல் தண்ணீர் உள்ளார வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் கூட்டு பிரார்த்தனை வந்து வைக்கும் பொழுது இந்த கடல் நீரையும் வற்றச் செய்யும்ன்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் வந்து நம்ம வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புயல் வந்து தட்டு தடுமாறி அங்கேயே வந்து சுற்றிக்கிட்டு இருந்தது. இப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா புயலாக வரலை, வெறும் அந்த குறைந்த கா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இலங்கை மக்களுக்காகவும் தாய்லாந்து, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, இங்கே எல்லாருமே வந்து இந்த மழையினால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. தாய்லாந்தில் சவுத் தாய்லாந்து வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ பிரார்த்தனை வைக்கும் பொழுது விரல் மாறன் விரல் மாறன் ஐந்தும் அப்படிங்கிற அந்த திருப்புகழ் வந்து காண்பிக்கப்பட்டது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, வெயில் காய அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பார்த்த உடனே பயங்கர ஆச்சரியம். ஏன்னா இன்றும் கூட அ ஸ்ரீலங்காலலாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த வெயில் காய அப்படின்னு சொல்லி வரும்பொழுது, அந்த சூழலுக்கு அந்த சூழலுக்கு ஏற்றவாறு. அதே மாரி நம்ம இந்த நீலங்கொள் மேகத்தின்னு சொல்லி வரும்பொழுது, அந்த மேகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மழை பொழிவு அதை எல்லாமே வந்து அத வந்து காமிச்சது. ஆனா, அதற்கப்புறம் வந்து அவர் வந்து அ இரண்டு பாடலுக்குமே வந்து விளக்கம் பார்க்க வைத்தார். அந்த விளக்கம் பார்க்க வைக்கும் பொழுது, அதுவும் இப்ப நித்யா அருணாச்சலம் அவங்க பாடின அந்த அ அந்த வாய்ஸ்ல வந்து அந்த நீலங்கொள் மேகத்தின் அந்த பாடலை கேட்கும் பொழுது அப்படியே கண்ல தண்ணி வரும். அ அதுல அ கடைசி வரி வந்து பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து அவங்க வந்து மார்தங்கு தாரை தந்தருள்வாயே! எப்படிதான் அது வந்து பாடுனாங்க. யாருமே அந்த மாரி யாருமே பாடுனதே கிடையாது. நீங்க எடுத்து பாருங்க. அவங்க வந்து அ நான் நின்ற மார்தட்டும் பெருமாளே, திரும்ப வந்து பாத்தி முடிக்கும் பொழுது மார்தங்கு தாரை தந்தருள்வாயே! அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஆ திருப்புகழை பொறுத்தவரையிலும் பேதை அப்படிங்கிற ஒரு வார்த்தைய வந்து திரும்ப திரும்ப நெறைய இடங்கள்ல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். நெறைய இடத்துல பேதைன்னா பெண் சொல்லி எடுத்துட்டு வள்ளி அப்படிங்க வள்ளி அன்னையை வந்து வந்து நெறைய பேர் வந்து பொருள் குடுத்திருக்காங்க. ஆனால் பேதை என்றால் நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு அ சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாமல் அறிவிழந்து அறிவிலி அப்படின்னு வந்து நம்ம சொல்வோம். ஸோ அருணகிரிநாத பெருமான் வந்து தான் வந்து அந்த காம வயத்தினால் அவர் வந்து அ வேதனைப்படும்போது, கஷ்டப்படும் பொழுது எல்லா இடங்களிலும் பேதை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருக்காரு. அத வந்து இந்த இரண்டு பாடல்களிலுமே நம்ம வந்து பார்க்க முடியும். விரல் மாறன் ஐந்தும் அந்த பாடல்களிலும் பார்க்க முடியும். அந்த பாடலிலும் பார்க்க முடியும். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அந்த இடத்துலயுமே நான் வந்து பார்க்க நம்ம வந்து பார்க்க முடியும். இதுல வந்து நீலங்கொள் மேகத்துல வந்து கடைசி வரி வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அது நம்ம டைரக்ட்டா பொருள் எடுத்தா நான் என்று மார்தட்டும் பெருமாளேன்னா, நம்ம வந்து ஒரு பெருமை இறைவன் வந்து தன்னுடைய பெருமையை சொல்ற மாரி அது எல்லாருமே அப்படி போட்டிருப்பாங்க. ஆனால் தமிழும் இறைவனும் ஒன்று. ஏன்னா நம்ம உள்ளார்ந்த அர்த்தத்தை பார்க்க வேண்டும். இறைவனை புரியணும்னா நம்ம உள்நோக்கி தான் சொல்லணும். அ நம்ம ஐம்புலன்களிலிருந்து தாண்டி உள்நோக்கி சென்றால் மட்டும்தான் இறைவனை புரிந்து கொள்ள முடியும். அப்ப நான் என்று மார்தட்டும் பெருமாளே அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது, அ நானா தீ அது வந்து திரு திருவாசகத்துல சிவபுராணத்திலயும் அந்த வரும். அது ஆக்சுவலி நானா தீ அப்படிங்கிறது வந்து வரும். அ மார்னா இதயம், தட்டுன்னா அ வெளிப்படுதல். அது வந்து மறைந்திருந்து வெளிப்படுதல். இப்ப கார்த்திகை தீபம் ம், வரும் இந்த நாள், நாளை கார்த்திகை தீபம்ன்ற இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இறைவன் அர்த்தநாரீஸ்வரரை வா வருஷத்துல ஒரே ஒரு நாள் வரான். அப்ப வந்து அந்த ஐந்து நிமிடமே அஞ்சு ஐம்பத்தஞ்சு அந்த டைம்ல வந்து அர்த்தநாரீஸ்வரர் வருவாரு. அவர் வந்த பிறகு ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றப்படும். தீபம் ஏற்றின உடனே அர்த்தநாரீஸ்வரர் வந்து மறைஞ்சிருவாரு. தீபம் மட்டுமே இருக்கும். அது என்னன்னா, அர்த்தநாரீஸ்வரர் வந்து சமநிலை தத்துவத்தை குறிக்கிறது. முருகன் வந்து சமநிலை, சிவசக்தி, அந்த அருங்கோணம் வந்து சமநிலை தத்துவத்தை குறிக்கிறது. அதனால்தான் வள்ளிமலை சுவாமிகள் வந்து அந்த வேல்மாறலை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வேல்மாறல் பாடும் பொழுது நமக்கு வந்து அந்த சமநிலை தத்துவமான அந்த அருங்கோணம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாடலின் அந்த அறுபத்தி நான்கு பாடலாக பதினாறு பாடல்களை அறுபத்தி நான்கு பாடல்களாக அவர் கொடுத்திருப்பது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமநிலை தத்துவத்தை அந்த அருங்கோணத்தை வந்து கொடுக்குது. ஏற்கனவே அதை பற்றி நம்ம இறைவனர்களால் பதிவு செய்திருந்தோம். ஆக இந்த மார்தட்டு பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, அதாவது அதுக்கு முந்தின வரி வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு, நாலந்த வேதத்தின் பொருளோனே. அந்த நாலந் அந்த நான்கு வேதத்தின் பொருளாக இருப்பவன் அவன். அதற்கு அடுத்து வரும்பொழுது, அதாவது அவர் இறைவனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு வரி வந்த பிறகு அடுத்தது நான் என்று மார்தட்டும் பெருமாளேனா அந்த இடத்துலையும் இறைவன் என்னவாக இருக்கிறார் என்றால், நம்முடைய இதயத்தில் நம்முடைய இதயத்தில் ஒளியாக தீயாக, அந்த திருவண்ணாமலையில் இருக்கும் தீயாக மறைந்திருக்கிறார். அதனால்தான் திருவண்ணாமலையை நினைத்து விட்டால் முக்தி தரும். அப்ப இன்னைக்கு திருவண்ணாமலையை போய் திருவண்ணாமலையின் பேரை சொன்னால் அல்ல, திருவண்ணாமலை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்னவாக தீயாக, அதை நினைத்து விட்டால், அதை உணர்ந்து விட்டால் நமக்கு முக்தி. அப்ப நான் என்று மார்த்தட்டும் பெருமாள், அந்த அத அந்த வரிகள் வந்து நம் உள்ளத்தில் அவர் மறைந்திருக்கும், அவர் வந்து ஒளியாக வெளிப்பட வேண்டும். அப்படி ஒளியாக வெளிப்படும் பொழுது நம்முடைய அறியாமை மாயை இருள் உள்ளத்திலிருந்து அகன்று, நான்ற அந்த எண்ணம் அகன்று அவரை உணரக்கூடிய ஒரு வரும். அதுல நித்யா அருணாச்சலம் வந்து பாத்தீங்கன்னா அதை முடிக்கும்போது மிக அழகாக மார்தங்கு தாரை தந்தருள்வாயே அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் மனம்னா திருமணம்னா தெரியும், திருமணம்னா மனம்னா இணைதல். அதுக்கு வந்து திருன்னு ஒரு அடைமொழி கொடுத்து அதை வந்து நமக்கு அழகா கொடுத்தாங்க. நம்ம பெரும்பாலும் அதையெல்லாம் நம்ம புரிந்து தமிழை புரிந்து கொள்வதே இல்லை நாம். அப்ப மனம் நாரும் அப்படின்றப்ப வந்து உன்னோடு இணைக்கக்கூடிய அந்த பொறுப்பை வந்து நீ ஏற்று மார்த்தங்கு தாரை உன்னுடைய இதயத்தில் ஆஹ் த தங்கக்கூடிய ஒரு உபாயத்தை தந்தருள்வாயே அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு பொருளாக வந்து இறைவன் வந்து உணர்த்தினார். அது நித்யா அருணாச்சலம் மிக மிக அழகாக வந்து கடைசியா வந்து மார்தங்கு தாரை தந்தருள்வாயே அப்படின்னு சொல்லி அவங்க வாய்ஸ்ல வந்து அது பாடியிருந்தது வந்து ரொம்ப மனதை உருக்கக்கூடிய, கண்களில் நீரை வரவர வரவழைக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் இருந்தது. திருப்புகழை பற்றி பேசக்கூடிய அருகதையெல்லாம் எனக்கு இருக்கானான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்று பேசக்கூடிய ஒரு அந்த அருகதையை கொடுத்ததும் அவர்தான். ஏன்னா ஆஹ் எதையுமே அவர் உணர்த்தினால் மட்டும்தான் நம்மளால வந்து செய்ய முடியும். நமக்குன்னு அறிவுன்றது வந்து கிடையாது. நமக்கு அறிவு கொடுத்துருக்காரு. என்ன எதற்காகனா ஆஹ் அந்த அறிவை உபயோகப்படுத்தி அவருடைய கருவியாக நின்று அவருடைய கருவியாக நின்று செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து அவர் நமக்கு வந்து அந்த அறிவை வந்து கொடுத்திருக்காரு. ஆனால் இதை போன்ற விஷயங்களை வந்து நம்ம உணரணும் இல்லை பேசணும் அப்படின்னா அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து முடியும். இன்னைக்கு ஆஹ் நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அவர் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா விரல்மாறன் ஐந்து, அந்த விரல்மாறன் ஐந்து பாடல் வந்து மிக அற்புதமான ஒரு பாடல் அது. ஆஹ் அவர் வந்து அருணகிரிநாத பெருமான் கதறார், அவர் வந்து என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு. ஸோ அதே தான் நமக்கு அந்த கடைசி ஒரு வரி பார்த்தீங்கன்னா, அறிவால் அறிந்து உன்னிருத்தால் இறைஞ்சும் அடிய அடியார் இடை இடைஞ்சல் களைவோனே அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அந்த வரி வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவர் அவரோட பிரச்சனை அவர் வந்து என்னை வந்து காப்பாத்து அதையும் ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பார். எப்படி வந்து அவரை வந்து ஒரு காமம் வாட்டுது அப்படிங்கிறதையும் ஆஹ் இந்த வார்த்தைகள்ல வந்து அவர் வந்து அவ்வளோ அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. அவருக்கு அந்த பிரச்சனை, நமக்கு நம்மளும் வந்து இறைவனை வந்து மறந்து பல்வேறு நம்ம குடும்பம் ஆஹ் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை மாட்டி தான் இருக்குமே தவிர நம்முடைய தேவைக்காக மட்டுமே தான் நாம் இறைவனை நினைக்கிறோமே தவிர இறைவனை உன்னுடைய திருவடியை நம்ம சேரணும், உன்னுடைய திருவடியை நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பம் இருக்கு, நான் இல்லைன்னா சொல்லலை. அது அந்த அதுக்காக நம்ம எல்லாருமே வந்து அஹ் சன்னியாசம் வாங்கணும் அப்படின்னு அவரும் அவரும் சொல்லலை, யாரும் எந்த நம்மளுடைய அஹ் இந்து மதமும் அந்த மாதிரி சன்னியாசம் வாங்கணும்னு சொல்லலை. ஆனால் அவரை அவர் நம்மோடு தான் இருக்கிறார் என்பதை நாம் வந்து ஒரு சாப்பிடும் பொழுது இத்த எத்தனை கோடி மக்களின் பிரச்சனைகளை ஒவ்வொரு நொடியும் தீர்த்து கொண்டிருக்கிறார். அவர் சாப்பிட்டாரா இல்லையா, இறைவன் அனாதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஹ் அவர் சாப்பிட்டாரா இல்லையா, நம்மளோட இருக்காங்க. நான் அப்ப நம்ம பண்ற பூஜை மட்டும் பூஜையில மட்டும்தான் நைவேத்தியம் பண்ணணுமான்னு பார்த்தா கிடையாது. தண்ணீர் குடிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் அவரை நினைத்து சாப்பிடும் பொழுது அவருக்கு கொடுக்கும் பிரசாதமாக நம்முடைய உணவு மாறுகிறது. அது என்ன வேணாலும் நம்ம சாப்பிடலாம். சில பேர் சொல்லுவாங்க, என்னால் நான்வெஜ்ஜை விட முடியல. நீ நான்வெஜ்ஜை விடுறியோ விடலையோ, நீ விட்டுட்டு நான்வெஜ்ஜே நினைச்சிட்டு இருக்க பதிலாக சாப்பிட்டுட்டு இறைவனை நினை. இறைவனை நினைத்து சாப்பிடும் பொழுது அந்த நான்வெஜ் கூட வந்து ஆஹ் நமக்கு வந்து அது வந்து பிரசாதமாக தான் மாறுகிறது. அதை தான் கண்ணப்ப நாயனார் வழியாக உணர்த்துகிறார். அப்ப இறைவனை நினைத்து எல்லா நேரங்களிலும் நமக்கு நம்ம ஆஹ் இப்போ ஒரு கசாப்பு கடைக்காரனா நம்ம வந்து பறைச்சிட்டாரு, அது நம்ம நொந்து நொந்து செய்யாம சரி நீ இந்த கடமையை எனக்கு கொடுத்துருக்க, அதை தான் வந்து கண்ணன் வந்து அர்ஜுனன் மூலமா உணர்த்துறாரு. நீ அர்ஜுனன் உன்னோட வேலை இந்த பிறவியில் உன்னோட வேலை, நீ தாத்தாவாகட்டும் அண்ணனாகட்டும் தம்பியாகட்டும் நீ போய் கொல்லணும். ஸோ நமக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஒரு ஒரு மனைவியாக, ஒரு கணவனாக, குழந்தையாக அதை நாம் செய்யதான் வேண்டும். ஆனால் அதை தாண்டி அவரை வந்து வெறும் பூஜையில் மட்டும் நினைக்காமல் முடிந்த பொழுதெல்லாம் அதுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் பொழுது, ஒவ்வொரு வேளை சாப்பிடும் பொழுதும், ஒவ்வொரு வேளை தண்ணீர் குடிக்கும் பொழுதும், ஒரு நொடி ஒரு நொடி இறைவா நீ எனக்கு நீ தண்ணி கொடுத்திருக்க நன்றி சொல்ற விதமாக நீயும் அவருக்கு அதை அளித்து அவர் நைவேத்தியமாக மானசீகமாக நைவேத்தியம் அளிக்கும் பொழுது அவருக்கு அவர் வந்து உண்மையில் மகிழ்கிறார். ஏன்னா அவரை அவரை நாம் நினைக்கிறோம். நம்ம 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 அப்பா அம்மாவுக்கு நம்ம கொடுக்காம சாப்பிடுவோமா? பக்கத்துல இருந்தா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காம சாப்பிடுவோமா? அப்ப அவர் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப பூஜையில மட்டும்தான் கொடுக்கணுமான்னு பார்த்தா கிடையாது. ஒவ்வொரு முறை சாப்பிடும் பொழுதும் தண்ணீர் குடிக்கும் பொழுதும் மானசீகமாக அவரை நினைத்து கொடுக்க வேண்டும். பூசலார் நாயனார் மட்டும்தான் மானசீகமாக பண்ணியிருக்காரான்னு பார்த்தா நம்மளும் பண்ணலாம். அந்த கதைகள் எல்லாம் எதற்காக நான் மானசீகமாக நம்ம நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு விஷயம். அதனால அஹ் இறைவனை வந்து ஆத்மார்த்தமாய் ஒவ்வொரு முறை சாப்பிடும் பொழுதும் தண்ணீர் குடிக்கும் பொழுதும் நினைப்போம். நம்ம ஒரு துன்பம் வரும் பொழுது மட்டும் நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைங்க நம்ம எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கோம். அந்த ஆரோக்கியமா இருக்கும்போது இதோ இதோ நான் நான் ஒரு உணவு சாப்பிட்றேன், அந்த உணவு செரிக்குது, செரிக்காதப்ப வந்து நெஞ்சு கரிக்குது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வருது, அப்ப வந்து இறைவான்னு நினைக்கிறோம். அப்ப செரித்த பொழுது ஐயா இன்னைக்கு நான் நல்லா சாப்பிட்ருக்கேன், இறை நன்றி, உன்னால் வந்து இன்று உணவு கிடைத்தது, இதோ இன்று நாங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று நம்ம அவரை நினைக்க மாட்டோம். அப்ப வந்து வேற எதையோ நினைக்கிறோம். அந்த ஒரு நிமிடம் நன்றி, இன்றைக்கு எழுந்திருக்கும் பொழுதும் சரி தூங்கும் பொழுதும் சரி, இன்றைய தினம் என்னுடைய குடும்பம் உன்னுடைய அருளால் ஆஹ் அனைவரும் ஆரோக்கியமாக இருந்தார்கள், இன்றைய நாள் நன்றாக உன்னுடைய அருளாலே கழிந்தது, உன்னுடைய அருளை நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நல்லது வரும்பொழுது அவரை நினைக்க தவறுகிறோம். அஹ் துன்பம் வரும்பொழுது மட்டுமே அவரை நினைக்கிறோம். நல்லது வரும்பொழுது அவரை நினைக்கும் பொழுது வரும் துன்பமும் பறந்து போகும், வரும் துன்பம் தடுக்கப்பட்டுவிடும். இதுதான் வந்து இப்படிதான் வந்து இறைவனை வந்து நினைக்கிறோம். வெறும் பூஜைகள் வந்து பூஜைகள் சில பேர் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக செய்வாங்க. நம்ம தம்பி ராம்குமார் வந்து ஒரு முறை அவரை அனுப்பும் பொழுது அவர் அந்த பூஜையை பார்க்கும் பொழுதும் சரி, அழகப்பன் ஐயா அவங்க அனுப்பும் பொழுதும் சரி, இந்த மாதிரி பூஜைகள் வந்து எல்லாராலையுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த மாதிரி பூஜையை வந்து நம்ம ஆத்மார்த்தமாக செய்கிறோம் என்றால் அது அதுவுமே இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். நான் அந்த மாதிரி செய்ய முடியாத பொழுது நம்ம ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், இறைவனை வந்து அப்ப பூஜை பண்ண முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்ப இறைவனை நாம் அந்த சாப்பிடும் பொழுதும் தண்ணீர் குடிக்கும் பொழுதும் நம்ம வந்து நினைக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு தன்மை வந்து நமக்கு வந்து எல்லாருக்கும் வரணும். ஏன்னால் அத்தனை கோடி மக்களுக்கும் அத்தனை கோடி மக்களின் பிரார்த்தனைகளுக்கும் இறைவன் ஓடி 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 உழைத்து கொண்டிருக்கிறான். இறைவன் அனாதி, நமக்கு தாயாய் தந்தையாய் இருந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு யார் சாப்பாடு கொடுப்பாங்க? அவர் ஏன் அவர் நம்முடைய குழந்தை இல்லையா? அவர் நம்முடைய அப்பா அம்மா இல்லையா? அப்ப நாம் அவரை நினைத்து நாம் சாப்பிடும் பொழுது, நாம் தண்ணீர் குடிக்கும் பொழுது அவருக்கு அந்த உணவை நாம் ஆ- ஆத்மார்த்தமாய் கொடுப்போம். அது வந்து இறைவனை மகிழ்விக்கும். இறைவனை வந்து ஒரு வேண்டுதலுக்காக நினைக்காமல் அன்புடன் நினைக்கும் பொழுது இறைவனை வந்து மகிழ்விக்கும். நமக்கு யாராச்சும் நம்ம நினைச்ச ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், எவ்வளவு உளம் மகிழ்கிறோம். என்ன நினைச்சியா நீ, என்ன நினைச்சியா அப்படின்னு சொல்லி எவ்வளவு அஹ், உளம் மகிழ்கிறோம். அப்ப இறைவனுக்கும் அந்த மகிழ்ச்சி அஹ், கண்டிப்பாக கிடைக்கும் அல்லவா? ஸோ இறைவனை ஒவ்வொரு உயிரிலும் பார்ப்போம், அஹ், ஒவ்வொரு செயலிலும் பார்ப்போம். சிவாய நம. ஓம் சாய்ராம்.